அனைவருக்கும் வணக்கம் என்னுடைய பெயர் இமானுவேல் ரமேஷ் தேவேந்திரன் தியாய் இமானுவேல் சேகரனார் பேரன் இன்று சுதந்திர போராட்ட வீரர் நல்லாதிக்க நாயனார் அவர்களுக்காக தமிழ்நாடு அரசு சார்பாக மூன்று கோடி ரூபாயில மணிமண்டலம் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது அவ்விழாவிற்கு பொறுப்பு அமைச்சரான மாண்புமிகு ஆர் எஸ் கண்ணப்பன் அவர்கள் அடிக்கல் நாட்டு விழாவை நடத்தி கொடுத்தார்கள் முதலாவதாக நாங்கள் தமிழகத்தினுடைய இடியல் அரசு உண்மீனாக இருக்கக்கூடியவர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு குடும்பத்தின் சார்பாகவும் தேவேந்திர உல மக்களின் சார்பாகவும் முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் ஏனென்று கேட்டால் போராடி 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 அறுபது ஆண்டு காலக்கு பிறகு இந்த விதமான ஒரு எங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைத்துள்ளது என்பது மிக ஒரு பெருமையான விஷயம் போராடவர்களுக்கெல்லாம் மணிமண்டபம் கொடுக்கும் போது போராடிவர்களுக்கு மணிமண்டபம் கிடைத்த போது போராட்டத்தின் மகிழ்ச்சியை நாங்கள் உணர்ந்து கொண்டோம் அது மட்டுமல்ல இந்த மணிமண்டபத்திற்கும் முழு உருவச்சூலைக்கும் எங்களுடைய பொறுப்பு அமைச்சர் தமிழக முதல்வரிடம் ஒரு கோரிக்கை வைத்துள்ளார் என்னவென்றால் நாங்கெல்லாம் உங்களுக்கு எதிராக வேலை செய்யும் போது தேவேந்திர வேளாளர் எல்லாரும் உங்களுக்காக ஓட்டளித்தார்கள் கண்டிப்பாக நீங்கள் தியா இமானுவேல் சேரனுக்கு மணிமண்டபம் கட்டித்தர வேண்டும் என்று கோரிக்கை அடிப்படையில் ராஜ கண்ணப்பன் அவர்கள் வைத்தார்கள் அது மட்டுமல்ல அவர்கள் எல்லா ஜாதியினருக்கும் மணிமண்டபமும் முன் முழு உருவ உருவச்சிலையும் வைத்துக் கொடுப்பதாக உறுதி அளித்து உள்ளார்கள் அது மட்டுமல்லாமல் இந்த விழாவில் கலந்து கொண்ட எங்களுடைய அமைச்சர் கையல்வெளி செல்வராஜன் அக்கா அவர்களுக்கும் தமிழரசி அவர்களுக்கும் ராஜா அவர்களுக்கும் தனுஷ் அவர்களுக்கும் டெல்லி பிரதிநிதி கே கே எஸ் விஜயன் அவர்களுக்கும் எங்களுடைய மாமா பரமக்குடி எம்எல்ஏ முரியேசன் அவர்களுக்கும் நடிகை தெரிவித்துக் கொள்கிறோம் இந்த விழாவிற்காக அரும்பாடுபட்ட தேவேந்திர பண்பாட்டு கழகம் நம்முடைய மாமாவுடைய எம்எல்ஏ உடைய மகன் அவர்கள் இரவு பகலாக அரும்பாடுபட்டிருந்து இந்த விழாவை ஏற்பாடு செய்திருக்கார்கள் ஏனென்று கேட்டால் இமானுவேல் சேவரன் ஒரே அடையாளம் தான் தேவேந்திர ஒற்றுமையாக விளங்கிறது ஆகையால் இந்த விழா சீரும் சிறப்பாக நடைபெற்றது மீண்டுமாக எங்களுடைய மக்களின் மிக நீண்ட நாள் கோரிக்கையான அரசு விழா வேண்டும் என்பது கூடிய வரையில இந்த சட்டமன்றம் முடிவுகிறதுக்குள்ள முதலமைச்சர் அவர்கள் தேவேந்திர வேளாளருக்கு வேளாளர்களிடம் இந்த அரசு விழாவாக ஆக்க வேண்டும் அதான் ஒட்டுமொத்த தேவேந்திரர்களின் ஒரு கோரிக்கையாக இருக்குது நாங்கள் இன்று எவ்வளவு மகிழ்ச்சி அடங்குமோ அதை விட பல மடங்கு நாங்கள் மகிழ்ச்சி அடுவோம் இந்த நிகழ்வை பொறுத்தவரை நாங்கள் இந்த அரசுக்கு நாங்கள் நன்றி கடமைப்பட்டிருக்கோம் ஏனென்று கேட்டால் யாருமே செய்யாதது அவருடைய தந்தை முத்தமிழ் அறிஞர் கருணாநிதி கூட அவர்கள் செய்யாதது கூட மிகு முகி அவர்கள் செய்திருக்கார்கள் ஆயிரம் விமர்சனங்கள் இருந்து போட்டும் ஆனால் இந்த அந்த விமர்சனங்களை தாண்டி இந்த ஒரு செயல்பாட்டு வடிவத்திற்கு வந்துள்ளதால் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் இந்த விழாவிற்கு சாத்தூர்ல இருந்து பதினெட்டு பட்டி கிராமம் ஐம்பத்தாறு கிராமம் மற்றும் திருநெல்வேலியிலிருந்து அண்ணன் செல்லப்பா அது மட்டும் அருப்புக்கோட்டையிலிருந்து விஜயமல்லர் சென்னையிலிருந்து அகில இந்திய தேவேந்திர குல சங்கத்தினுடைய பொதுச்செயலாளர் கோபிராஜன் நம்ம மதுரை சிந்தாமணியிலிருந்து தமிழ் செல்வன் கட்சி பாகுபடி வந்தார்கள் ஆகையால் நாங்கள் என்ன நினைக்கிறோம்னா இதுதான் ஒற்றுமை அடையாளமாக நாங்கள் கருதுகிறோம் இதற்கு மேலாக நம்முடைய பசுபதி பாண்டியனுடைய புதல்வி சந்தனப்பிரி அவர்கள் வந்திருந்தார்கள் நம்முடைய கள போராளி கறியாலன் வந்திருந்தார்கள் இன்னும் நிறைய ஊர் கிராம தலைவர் வந்திருந்தாலும் அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்வோம் அது பற்று பற்றுசாதி நட்பு என்கிற பெயர்ல முக்கோத்துடைய பேரவையினுடைய தலைவர்கள் வந்திருந்தாங்க அவங்களுக்கும் இந்த நேரத்துல நாங்க நன்றி சொல்ல கடன் நாங்க எல்லாம் தமிழ் குடிமைகள் எங்களை காட்டிலும் இந்த தமிழ்நாட்டில் பாதிப்பை அடைந்தவர் யாரும் கிடையாது இழந்தவர்கள் கிடையாது ஆனாலும் நாங்கள் ஒற்றுமையை நாங்கள் விரும்புகிறோம் என்பதை நேரத்தில் நினைவுபடுத்துகிறோம் ஒற்றுமையின் அடையாளம் அமைச்சரை எத்தனை நாட்களுக்குள் என்று அவர் சொல்லவில்லை அதற்குரிய பொறியாளரிடம் தெரிந்து கொண்டு பிற்காலத்தில் எத்தனை மாதத்திற்குள் முடித்துக் கொடுக்க வேண்டும் என்பதை நாங்கள் தெரிவிப்போம் வெகு விரைவில் தரமான மணிமண்டலத்தை கட்டித்தருவதாக உறுதியளித்துள்ளார் கட்டிடப்பணிகள் உடனே ஆரம்பிக்கப்படும் உடனே தாமதமின்றி ஆரம்பிக்கப்படும் அதற்கான நிதி ராமநாதபுரம் மாவட்ட கலெக்டருக்கு வந்துள்ளது என்பதை நாங்கள் அறிந்து கொண்டோம் அடிக்கல் நாட்டு விழா விழாவில் கலந்து கொண்ட மாண்புமிகு அமைச்சர் கண்ணப்பன் அவர்களிடம் ஒட்டுமொத்த தேவேந்திரர்கள் வைத்த கோரிக்கை என்ன முதலாவது அரசு விழா வேண்டும் அடுத்தபடியாக நம்முடைய இன விடுதலைக்காக அந்த இனிச்சூழலிலிருந்து வெளிவருவதற்காக பட்டியல் வெளியேற்றம் முதலான கோரிக்கை கண்டிப்பாக என்றோ ஒரு நாள் நாங்கள் தேவேந்திர வேளாளர்கள் பொதுப்பட்டியலுக்கு வருவோம் அதற்கான முயற்சி எடுப்போம் இல்லை என்றால் தொடர்ந்து நாங்கள் போராடுவோம் என்று கூறிக்கொள்கிறேன் அது சம்பந்தமாக நம்முடைய தமிழக முதல்வருக்கு நாங்கள் பலவிதமான மனுக்கள் கோரிக்கை வைத்திருக்கோம் தமிழக அரசு பொறுத்தளவை மத்திய அரசுக்கு தன்னுடைய பரிந்துரையை வைக்க வேண்டும் இப்பொழுது கூட ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி சுதந்திர தின விழாவில் நாங்கள் மேதக ஆளுநர்களை சந்திச்சு அங்கேயும் கூட பட்டியல் வெளியிட்டதற்கான கோரிக்கையை நாங்கள் முன்வைத்துள்ளோம் அது மட்டும் இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட காலங்களில் நாங்கள் பாரத பிரதமரை சந்தித்து பட்டியல் வெளியேற்றத்திற்கான முழு ஒரு வடிவத்தை நாங்கள் கொடுக்க போயிடும் பாரத பிரதமரை சந்திப்பதற்கான தேதி முடிவு செய்யப்படவில்லை ஏன் என்று கேட்டால் இப்போதெல்லாம் தேர்தல் நேரமா இருப்பதனால ஒரு மாத காலத்துக்கு முன்பு நம்ம வந்து விண்ணப்பத்தை கொடுக்க வேண்டும் அவர்கள் தான் தேதியை குறிப்பிடாத வழியா நம்ம யாரும் இந்த தேதியை குறிப்பிட்டு செல்ல முடியாது பாரத பிரதமர் சந்திப்பானது ஒட்டுமொத்த சமூகமாக இருக்குமா அல்லது தனிப்பட்ட முறையில பட்டியல் வெளியேற்றம் மட்டும் ஒட்டுமொத்த சமூகம் இதுல கட்சி வேண்டி இருக்கிறது ஒட்டுமொத்த தேவேந்திர குல சங்கங்கள் ஒவ்வொரு ஊரில் இருக்கூட தேவேந்திர சங்க பிரதிநிதிகள் அது கோரிக்கையாக வைப்பார்கள் இந்த கோரிக்கையானது நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக இருக்க வாய்ப்பு இருக்கிறதா கோரிக்கையில் எப்போனாலும் நம்ம வைக்கலாம் ஆனாலும் கூட பிரதமரை சந்திப்பதற்கான வாய்ப்பு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக இருக்குமா மா பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக ஒரு வாய்ப்பு உள்ளதாக நாங்கள் கருதுகிறோம் அதற்கான முயற்சியை எடுத்துக்கொண்டு வருகிறோம் கண்டிப்பாக பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி அவருடைய தேர்தல் அறிக்கையில் அந்த பட்டியல் வெளியேற்றத்திற்கான தேர்தல் வாக்குறுதி வைக்க சொல்லி நாங்கள் கோரிக்கை வைப்போம் மாண்புமிகு பாரத பிரதமர் உயர்திரு அதாவது மாண்புமிகு ஆளுநரை சந்திக்கும் தாங்கள் இதுவரை முதல்வரை சந்திக்கவில்லை என்ற தங்கள் பட்டியல் மாற்றத்தை குறித்து சந்திப்பதற்கான கோரிக்கைகள் உள்ளது ஆனாலும் கூட தமிழக அரசை பொறுத்தவரை பட்டியல் மாற்றத்திற்கான பரிந்துரையை தான் செய்ய முடியும் கூடிய வரை கூட உங்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க ஒட்டுமொத்த தேவந்திர வேளாவின் சார்பாக தமிழக முதல்வர்களை நாங்கள் சந்தித்து பட்டியல் வெளியேற்றத்திற்கான கோரிக்கை